நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? குளித்தவுடன் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உந்துதல் திடீரென்று அதிகரிக்கிறது. சில நேரங்களில் இதற்கு முன்பு எதுவும் நடக்காதது போல் உணர்கிறது. ஆனால் தண்ணீர் உங்கள் உடலை தொட்டவுடன் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உந்துதல் எழுகிறது. இது வெறும் தற்செயலானதா அல்லது இதற்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்கிறதா? வாழ்க்கையில் எதுவும் அப்படி நடக்காது. ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. இப்போது கேள்வி எழுகிறது, குளிக்கும்போது நாம் ஏன் சிறுநீர் கழிக்கிறோம்? அது நம் உடலில் உள்ள பலவீனமா? இது ஏதேனும் நோயின் அறிகுறியா? அல்லது மனதுக்கும் உடலுக்கும் இடையிலான ஆழமான தொடர்பை குறிக்கிறதா? கற்பனை செய்து பாருங்கள். அது உடலின் ஒரு சாதாரண செயல்பாடாக இருந்தால் எல்லோரும் அதை ஏன் இவ்வளவு ஆழமாக உணருவார்கள்? குளிப்பது என்பது வெறும் தூய்மை பற்றிய விஷயம் அல்ல. இது உடல், மனம் மற்றும் உங்கள் முழு நனவையும் இணைக்கும் ஒரு செயல்முறை. மிகவும் புனிதமான உறுப்பு என்று கருதப்படும் நீர் உங்கள் உடலை சுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல் திரட்டப்பட்ட மன அழுத்தம், சோர்வு, பதற்றம் மற்றும் அழுத்தத்தையும் நீக்குகிறது. உடல் இலகுவாக மாறும்போது அழுத்தம் சிறுநீர் வடிவில் வெளியிடப்படுகிறது. ஆனால் இது வெறும் மேற்பரப்பு. உண்மையான கதை இதைவிட மிகவும் ஆழமானது. ஏனென்றால் உடலின் ஒவ்வொரு அனுபவமும் மனதின் அனுபவமாகும். மேலும் மனதின் ஒவ்வொரு அனுபவமும் உடலுக்குள் இறங்குகிறது. எனவே நீங்கள் குளிக்கும்போது அது ஒரு உயிரியல் செயல்முறை மட்டுமல்ல, இது உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் இடையிலான உரையாடல். இப்போது தண்ணீர் உங்கள் உடலை தொடும்போது என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் தோளில் உள்ள ஒவ்வொரு முடி அசைகிறது. பல வழிமுறைகள் செயல்படுத்தப்படுகின்றன. குளிர் அல்லது சூடான நீரின் உணர்வு மூளைக்கு உடல் எதையாவது வெளியிட வேண்டும் என்று கூறுகிறது. மேலும் முதல் பதில் சிறுநீர் கழிப்பதாகும். ஆனால் இது முற்றிலும் உண்மையில்லை. இது குளிர்ந்த நீரின் விளைவு மட்டுமே என்றால் நாம் சூடான குளியல் எடுக்கும்போது ஏன் நடக்கும்? அது வெறும் சிறுநீர் பையாக இருந்தால் குளிப்பதற்கு முன்பு ஏன் நடக்காது? தண்ணீர் விழுந்தவுடன் திடீரென்று ஏன் நடக்கிறது? இது மக்களை குழப்பும் நிலை. நீங்கள் குளிக்கத் தொடங்கியவுடன் உடல் உடனடியாக தளர்வு நிலைக்கு செல்கிறது. உடல் ஓய்வெடுக்கும்போது அது செய்யும் முதல் விஷயம் அழுத்தத்தை வெளியிடுவதாகும். இந்த அழுத்தம் சில நேரங்களில் சிறுநீர் கழித்தல், சில நேரங்களில் ஆழ்ந்த சுவாசம், சில நேரங்களில் சோர்வு போன்ற உணர்வின் வடிவில் வெளிப்படுகிறது. ஒருவர் விட்டுவிட கற்றுக்கொள்ளும் வரை அழுத்தத்தில் இருக்கிறார். குளித்தல், தண்ணீரில் மூழ்குதல், இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் உங்களுக்குள் இருக்கும் சுமையை வெளியிடுவதால் நன்றாக இருக்கும். சில நேரங்களில் கோடையில் நீங்கள் குளிர்ந்த நீரில் குளிக்க உட்காரும்போது முதல் நீர் தெளிப்பு உங்கள் முழு உடலையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அந்த அதிர்ச்சி சிறிது நேரத்தில் உடல் கட்டுப்பாட்டை இழக்க செய்கிறது. மேலும் இந்த கட்டுப்பாட்டு இழப்பு ஆசையை ஏற்படுத்துகிறது. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், இது அனைவருக்கும் நடக்கிறதா? ஆம், கிட்டத்தட்ட அனைவரும் ஒரு முறை அல்லது இன்னொரு முறை அதை அனுபவித்திருக்கிறார்கள்.
ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், சிலர் அதை சாதாரணமானது என்று நிராகரிக்கிறார்கள். மற்றவர்கள் அதன் பின்னால் மறைந்திருக்கும் ரகசியத்தை தேடத் தொடங்குகிறார்கள். அவ்வாறு செய்பவர்கள் வாழ்க்கையின் உண்மையான அறிவை நெருங்குகிறார்கள்.
ஏனென்றால் இங்கே ஒரு நுட்பமான ரகசியம் உள்ளது. தண்ணீரும் சிறுநீரும் ஒரே தனிமத்தாலானது. தண்ணீர் வெளியிலிருந்து உடலை தொடும்போதெல்லாம் உள்ளே இருக்கும் நீருறுப்பும் வினைபுரிகிறது. இது இயற்கையின் சமநிலை. இது ஒரு அதிர்வு. உடலுக்கும் இயற்கைக்கும் இடையிலான உறவு ஒரு கண்ணாடி போன்றது. வெளியே என்ன நடந்தாலும் அது உள்ளே பிரதிபலிக்கிறது. எனவே வெளிப்புற நீர் உங்கள் உடலை சந்திக்கும்போது உள்ளே இருக்கும் நீர், அதாவது சிறுநீர், வெளியே வர அமைதியற்றதாகிறது. ஆனால் இப்போது கேள்வி எழுகிறது, இது வெறும் நீர் மற்றும் சிறுநீர்ப்பை பற்றிய விஷயமா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதாவது இருக்கிறதா? இது பலவீனத்தின் அறிகுறியா? இது ஏதேனும் நோயின் ஆரம்ப அறிகுறியா? அல்லது மனதுக்கும் உடலுக்கும் இடையிலான உரையாடலா? உடலின் அறிவியலிலிருந்து ஆன்மீக கண்ணோட்டத்திற்கு நமது பயணம் இங்குதான் தொடங்குகிறது. ஏனென்றால் இதை புரிந்து கொள்ளாமல் சாதாரணம் என்று நாம் புறக்கணித்தால் வாழ்க்கையின் மிக முக்கியமான அடையாளத்தை நாம் இழக்க நேரிடும். எனவே இப்போது இந்த மர்மத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வோம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் எதையாவது விட்டுவிடும்போது, அதை விடுவிக்கும்போது, அது உங்கள் சுமையிலிருந்து உங்களை விடுவிக்கிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த பயணம் எளிதாக இருக்காது. ஏனென்றால் புலப்படுவது உண்மையல்ல, மேலும் புலப்படாதது ஆழமான உண்மை. ஆனால் கேள்வி என்னவென்றால், சிலர் அதை அதிகமாகவும் மற்றவர்கள் குறைவாகவும் உணர்கிறார்கள். இங்குதான் உளவியல் செயல்படுகிறது. நமது மனமும் உடலும் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளன என்று உளவியல் கூறுகிறது. மனம் தளர்வாக இருக்கும்போது உடல் விடுதலையை விரும்புகிறது. இது கத்தர்சிஸ் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் அழும்போது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று சிந்தியுங்கள். முதலில் நீங்கள் கனமாக உணர்கிறீர்கள், ஆனால் அழுத பிறகு நீங்கள் இலகுவாக உணர்கிறீர்கள். இது சரியாக ஒன்றே. சிறுநீர் கழித்தல் என்பது ஒரு வகையான சுத்திகரிப்பு. மேலும் குளிப்பது என்பது தளர்வு மற்றும் புத்துணர்ச்சி இரண்டையும் தூண்டும் ஒரு ஒத்த செயல்முறையாகும். மனிதர்கள் நிலையான அழுத்தத்தில் வாழ்கிறார்கள். மன அழுத்தம், ஆசைகள், பயம், கோபம், ஏக்கம் இவை அனைத்தும் உள்ளே உருவாகின்றன. நீங்கள் குளிக்கும்போது தண்ணீர் உங்கள் உடலை மட்டும் சுத்தப்படுத்தவில்லை, அது உங்கள் அழுத்தங்களையும் கரைக்கிறது. மேலும் அழுத்தம் குறையும் போது உங்கள் உடலிலிருந்து சிறிய விடுதலை சிமிக்கைகள் வெளிப்படுகின்றன. இதன் பொருள் சிறுநீர் கழிப்பதற்கான தூண்டுதல் உயிரியல் ரீதியாக மட்டுமல்லாமல் உளவியல் ரீதியாகவும் உள்ளது. நீங்கள் ஓய்வெடுக்கும் போது உங்கள் உடல் நிவாரணத்தை விரும்புகிறது என்பதற்கான அறிகுறியாகும். தண்ணீர் உங்கள் உடலை மட்டும் சுத்தப்படுத்துவதில்லை, அது உங்கள் ஆழ்மனதை அடைகிறது. ஏனென்றால் தண்ணீரின் இருப்பு மிகவும் ஆழமானது. நீங்கள் உங்கள் தாயின் வயிற்றில் பிறந்தீர்கள்.
நீங்கள் தண்ணீரால் சூழப்பட்டீர்கள். உங்கள் முதல் அனுபவங்கள் தண்ணீருடன் இணைக்கப்பட்டுள்ளன. அதனால்தான் தண்ணீர் உங்களை தொடும்போதெல்லாம் உங்கள் ஆழ்மனம் செயல்படுத்தப்படுகிறது. அதனால்தான் குளிப்பதில் மிகவும் இனிமையான உணர்வு ஏற்படுகிறது. அதனால்தான் தண்ணீரில் மூழ்கி ஏரி அல்லது கடலின் கரையில் அமர்ந்திருப்பது மிகவும் நிதானமாக இருக்கிறது. அதனால்தான் உடல் தண்ணீரை தொடும்போதெல்லாம் அது உடனடியாக நிவாரணம் தேடுகிறது. ஏனெனில் அது அதன் முதல் உணர்வு. தண்ணீர் உங்களை தொடும் ஒவ்வொரு முறையும் கருப்பையின் அனுபவம் மீண்டும் வருகிறது. கருப்பையில் நீங்கள் முற்றிலும் நிதானமாக இருந்தீர்கள். மன அழுத்தம் இல்லை, அழுத்தம் இல்லை.
நீர் நிறைந்த சூழ்நிலையும் நிம்மதியான உணர்வும் தான் குளிக்கும்போது சிறுநீர் கழிப்பது இயற்கையானது என்பதற்கான காரணங்கள். ஆனால் இப்போது ஒரு கேள்வி உள்ளது. குளிக்கும்போது சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் ஒரு சாதாரண அனிச்சையா, அல்லது அது ஏதாவது நோயின் அறிகுறியாக இருக்க முடியுமா? இந்த பிரச்சனை அடிக்கடி ஏற்பட்டால், தூண்டுதல் மிகவும் தீவிரமாக இருந்தால் அல்லது அதை கட்டுப்படுத்த முடியாவிட்டால், அது அதிகப்படியான சிறுநீர்ப்பை அல்லது வேறு மருத்துவ நிலையின் அறிகுறியாக இருக்கலாம் என்று அறிவியல் நம்புகிறது. ஆனால் அது எப்போதாவது நடந்தால் அது முற்றிலும் இயற்கையானது. இது முற்றிலும் இயல்பானது. இப்போது யோசித்து பாருங்கள், தண்ணீர் சேர்க்கப்படும் போது மட்டுமே இந்த இயக்கம் அதிகரிக்கிறது என்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? இங்கே தூண்டுதல் நீர். தண்ணீர் உடலை மட்டுமல்ல, மனதையும் ஆழ்மனதையும் தொடுகிறது. எனவே உண்மையான கேள்வி என்னவென்றால், நீங்கள் அதை வெறும் பிரச்சனையாக புறக்கணிப்பீர்களா அல்லது உடல் மற்றும் மனம் இரண்டிற்கும் ஓய்வு, லேசான தன்மை மற்றும் சுதந்திரம் தேவை என்பதற்கான சங்கேதமாக எடுத்துக்கொள்வீர்களா என்பதுதான். ஒவ்வொரு வகையான விடுதலையும் உயிரியல் மட்டுமல்ல, அது ஆன்மீகமும் கூட. அதிக விடுதலையை நோக்கி முன்னேற உங்களுக்கு சிறிய வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. சிறுநீர் கழித்தல், கண்ணீர் மற்றும் சிரிப்பு அனைத்தும் சிறிய விடுதலை வடிவங்கள். ஆனால் தியானம்தான் இறுதி விடுதலை. உந்துதல் ஏன் எழுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடிந்தால், அது வெறும் உடல் அனுபவமாக இருக்காது. ஆனால் தியானத்தை நோக்கிய ஒரு படியாக இருக்கும். பிரேமந்த் மகாராஜ்ஜியின் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் பிரேம் சக்தி சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள்.